ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சியான ஒரு தருணம்ங்க இந்த தருணம். அந்த வகையில் இன்றைய தினம் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை அனுச நட்சத்திரமும் அதன் பின்னாக கேட்டை நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் மேஷத்தை சார்ந்த பரணி நட்சத்திரத்து நண்பர்கள். ஆக கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? சரி, இன்றைக்கி நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூசம், அனுஷம் மற்றும் உத்திரட்டாதின்னு சொல்லக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் மேஷம் மற்றும் மிதுன ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் சந்திரன் மற்றும் புதனுடைய தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாள். அதாவது திங்கட்கிழமையில புதனுடைய கேட்டை நட்சத்திரம் ஏற்படுகின்ற நாள். இது நாலு எட்டு தொடர்பு. இதில் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் புதன் வந்து டாக்குமெண்ட்ஸை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்க. எட்டாம் இடம் வில்லங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடங்க. அதுவும் நாலாம் இடம், அது மற்றும் எட்டாம் இடம். நாலாம் இடத்து அதிபதி சந்திரன் காலபுருஷனுக்கு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி புதனுடைய கேட்டை நட்சத்திரம் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஆறாம் அதிபதியின் நட்சத்திரம் வருதுங்க. அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா டாக்குமெண்டேஷன் வில்லங்கம், சொத்து வில்லங்கம், இந்த மாதிரி இருக்கிறவங்க இன்றைக்கி அரசு அதிகாரிகளை பார்த்து பேசி ஏதாவது கொஞ்சம் கொடுத்து அப்படி இப்படி அது சரி பண்ணுறதுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைகின்றது. உங்களுடைய வில்லங்க சொத்து வில்லங்க பத்திரங்களை சரி செய்வதற்கு முயற்சி எடுப்பதற்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. சரிங்க, நம்ம தொடர்ந்து பனிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவீர்கள். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் என்ன நடக்கணுமோ அது அந்த சூழலை சார்ந்து நீங்கள் டக்கு டக்குன்னு முடிவெடுத்து செயல்படுவீங்களே, அதனால் உயர் அதிகாரியால் பாராட்டப்படுவீர்கள். ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் அல்லது தொழிலில் கொஞ்சம் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைகிறது, இல்லை உத்தியோகத்தில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற அந்த மாதிரி உங்கள் தொழில் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல பெயரும் பொருளாதார வளர்ச்சியையும் கொடுக்கின்ற நாள் இந்த நாள். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடிய நாள். குழந்தைகள் வாயிலாக சிலருக்கு தொந்தரவுகள் இன்றைய தினம் ஏற்படும். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். உயர்கல்வியில் ஒரு தேக்க நிலை காணப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தியை வழங்குகின்ற நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து உங்களுக்கு மன மகிழ்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இந்த தினம் அமைகின்றது.
மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாளினை பொறுத்த மட்டும் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணுங்க. உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும், உடன் வேலை செய்பவர்கள் நண்பர்களால் சின்ன சின்ன மன நெருடலான சில சூழ்நிலைகளுக்கு நீங்கள் தள்ளப்படுகின்ற நாளாகவும், உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்களை வழங்குகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வந்து ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற நாள். உங்களுடைய பேச்சு திறத்தால் அனைவரையும் வென்று காட்டக்கூடிய நாளாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக்கொள்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் வருமான ரீதியாகவும் ஒரு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள். குடும்பம் முழுக்க நல்ல கலகலப்பாக ஒரு மகிழ்ச்சியான சூழல் முன்னெடுத்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகம்தனை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் இன்றைய தினம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான ஏதாவது ஒரு வில்லங்கங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும் வாய்ப்பை வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகம். அதாவது ஏதாவது ஒரு சொத்து வாங்குறீங்க, பொருள் வாங்குறீங்கன்னா டாக்குமெண்ட் ப்ராப்பர்ட்டிலாம் கரெக்டாக பார்த்து வாங்குறது இன்றைய தினம் அவசியம். சரிங்களா? பூசம், பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாள். குறிப்பாக கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஏற்றமடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சிறு சிறு உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இந்த தினம் அமையப்பெறுகின்றது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்தத்தன்மையும் ஒரு தேக்க நிலையும் இன்றைய தினம் காணப்படும். எக்ஸஸ் ஆஃப் செலவுகள்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத எதிர்பாராத செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. பார்த்து கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? சிம்மம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் மற்றும் பூரம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்குமே இன்றைய தினம் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். கடன் தொந்தரவுகள் குறையும். தொழில் சார்ந்த லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய பெயர் சீர்தூக்கி நிற்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் கேட்கின்ற இடத்துல பேங்க்ஸ் லோன்ஸ்லாம் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் பொருளாதாரத்திற்கும் குடும்ப அமைப்புகளுக்கும் ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது. உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைத்தனமாக எதையாவது ஒரு வயசுக்கு தகுந்த ஒரு சகவாசம், வய வயசுக்கு தகுந்த ஒரு செயல்பாடுன்னு இல்லாமல் சிறுவுள்ளதனமாக எதையாவது ஒன்று பண்ணிடுவீங்க. அதனால் உங்களுடைய பெயர் கெடுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் கேரக்டர் வைஸ் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன எதிர்பாராத தொந்தரவுகளோ அல்லது மனம் கஷ்டப்படுற மாதிரியான சில செய்திகளோ வந்து சேரும். குழந்தைகளோட உடல்நிலையிலையும் பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் பெயர் பெறுவது, தொழில் சார்ந்த ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி அடைவது, உத்தியோகத்தில் பிடித்த இடங்களுக்கு இடமாற்றம் பெறுவதுன்னு ஒரு ஆகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. காதல் கூட வெற்றி பெறுகின்ற நாள். சரிங்களா? காதல் கூட வெற்றி அடையும். அதேபோல் சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மன ரீதியாக நீங்களாக ஒரு கோட்டையை கட்டிக்கிட்டு நீங்களாக ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் இன்றைக்கி அது நிறைவேறதுனால கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைகின்றது. உடல் நலத்தில் கொஞ்சம் தொந்தரவுகளையும் வீண் விரயங்களையும் ஏற்படுத்துறது மாதிரியான நாள். ஆக உடல் நிலையிலையும் எக்ஸஸ் ஆஃப் செலவுகள் நடக்கும்போது அதை கட்டுப்படுத்த வேண்டியதிலையும் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களை, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைப்பது, கல்வி மற்றும் உயர்கல்வியில் ஏற்றங்கள் பெறுவது, அதுவும் தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுவது, குழந்தைகளுக்கு படிப்பில் ஒரு நல்ல ஏற்றமான சூழல்களும் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றமான அமைப்புகளும் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உத்தியோக மாற்றம் எது வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள், நன்மை உண்டு. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உடல் நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வீரியம் அடைகின்ற நாள். ஆக உடனுடனே கொடுக்குற மருந்து எடுத்து நமங்க பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டிங்கன்னா ஹெல்த் தொந்தரவு அப்படி இன்க்ரீஸ் ஆயிரும். ஆக உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த அளவுக்கு அதிகமான முதலீடுகளை முன்வைக்காதீர்கள். அந்த அளவுக்கு அதிகமான முதலீடுகள் உங்களுடைய உங்களுடைய பிரச்சனைகளை தான் அதிகப்படுத்திவிடும். தேவையில்லாத வீண் அலைச்சல்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாள். கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக நல்லது. சரிங்களா? அனுஷம் அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற நாள். புதிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புது புது நண்பர்கள் வழியிலாக சின்ன சின்ன ஒரு ஒரு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் திடீர் லாபம், திடீர் வருமானம், திடீர் நன்மை அப்படின்னு எதா ஏதாவது ஒன்று திடீர் நடக்குங்க. அது நன்மையாக உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த நாள் சிறந்த நாள். கேட்டை கேட்டையை பொறுத்த மட்டும் இன்றைக்கி தொழில் பொருளாதாரம் எதுலேயுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. இன்றைக்கி பொருளாதாரத்திலும் சரி தொழிலும் சரி மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு முயற்சியும் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து இது நம்மளால் முடியுமா அப்படிங்கிறத சிந்திச்சு அது முடியுங்கிற பட்சத்தில் மட்டும் இறங்குறது நல்லது. இல்லைன்னா அதை தயை கூர்ந்து தவிர்த்து கொள்வது நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? தனுசு தனுசு ராசியை சார்ந்த மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்த நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய பேச்சுக்கு நல்ல முக்கியத்துவமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இருக்காது. குடும்பத்திலையும் சரி வெளிவட்டாரத்திலையும் சரி. அந்த வகையில் பொருளாதாரம், பேச்சு, குடும்பம் அனைத்திற்கும் சிறப்பு இந்த நாள் மூலம் மற்றும் பூராடத்துக்கு. சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தேவையில்லாத ஹெல்த் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். சிறு சிறு கடன்களை வாங்க வேண்டிய சில சூழ்நிலைகளுக்கு உங்களை தள்ளிவிடும். தகப்பனாருடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்க வேண்டியது மிக அவசியமானது. திருவோணம் திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை, எதிலும் கலகலப்பாக இருப்பீங்க. இன்றைக்கி உங்களுடைய சிரிச்ச முகத்தை கண்டு அனைவரும் மகிழ்ந்து கொள்வார்கள். உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் காணக்கூடிய நாள். தொலைதூர பயணங்கள், அது மட்டும் இல்லாமல் பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஹெல்த்தில் கவனமாக இருந்துக்கணும். வீண் செலவுகளையும் விரய செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய நாள். உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து சின்ன சின்ன மனசங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இன்றைய தினம் மிக மிக அதிகம். கவனிச்சிருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆசைப்படுற எல்லாவற்றிலும் அகலக்கால் வச்சிங்கன்னா தொந்தரவுல சிக்கிருவீங்க. கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிறது மிக மிக மேன்மை.
சதயம். சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் விரய செலவுகள், குறிப்பாக உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுப விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சொந்த ஊரை விட்டுட்டு வெளி மாநிலம், வெளிநாடுன்னு அந்த மாதிரி பிற கலாச்சாரம் இருக்கின்ற இடங்களில் புழங்குகின்ற நண்பர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு தாராளமாக இன்றைய தினம் முயற்சிக்கலாம். சரிங்களா? பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனம்தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வீண் செலவுகளையும் உடல்நிலை தொந்தரவுகளையும் ஏற்படுத்தும். குழந்தைகள் வழியிலிருந்து சிறு மன சங்கடங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்பதனை உணர்ந்து ரொம்ப அவங்களை அப்படியே போய் கைக்குள்ளே அடக்காமல் கொஞ்சம் விடுங்க, விட்டு பிடிக்கிறது தான் நல்லது. நீங்கள் பாட்டு அப்படியே இழுத்து பிடிச்சி என்னடா நீ அப்படியா இப்படியான்னு கேட்டிங்கன்னா போயான்ட்டு போயிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, அந்த விதத்தில் கொஞ்சம் நிதானித்து கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியமானது. மனசுக்கு பட்டதெல்லாம் பேசுன்னு சொல்லிட்டு பிறர்கிட்ட பேசி கொஞ்சம் கெட்ட பெயர் எடுத்துக்க கூடாது, அதில் கவனிச்சு இருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரட்டாதி மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு தொழில் பொருளாதாரம் சார்ந்து நல்ல மேன்மை, வாழ்க்கை துணை வழியிலிருந்து லாபம், திருமண அமைப்புகள் கைகூடி வருவது, கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்குவதுன்னு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சரிங்களா? எல்லா விதத்திலும் ஏற்றங்களை தான் இந்த நாள் கொடுக்குங்க. ரேவதி ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு. படிப்பு, குழந்தைகளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். ஆனால் சிறு சிறு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம், அல்லது தாயாரோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகம். ஹெல்த்லையும் தாயார் உறவுலையும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானது. அன்பு நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.